வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் இயல் ஒன்று பேரியல் பொருளாதாரம் இந்த பாடத்தில் உள்ள ஒரு சில முக்கிய வினாக்களை இங்கு காண்போம் வாருங்கள். பேரியல் பொருளாதாரம். பேரியல் பொருளாதாரம் என்பது உண்மைகளையும் கோட்பாடுகளையும் ஒருங்கிணைப்பது பற்றியதே. பேரியல் பொருளாதாரம் என்பது உண்மைகளையும் கோட்பாடுகளையும் ஒருங்கிணைப்பது பற்றியதே என்று கூறியவர் டான்புஸ் பிசார் ஸ்டார்டிஸ். டான்புஸ் பிஸ்டார் ஸ்டார்டிஸ். பொருளாதார பாடமானது நுண்ணியல் பொருளாதாரம், பேரியல் பொருளாதாரம் என இரண்டு கிளைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நார்வேவைச் சேர்ந்த பொருளியல் வல்லுநரும் பொருளியல் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்ற இணை பெறுநர் ரேக்ன ரேக்னர் பிரிஸ் என்பவர் சிறிய எனும் பொருள் கொண்ட மைக்ரோ, பெரிய எனும் பொருள் கொண்ட மேக்ரோ என்னும் பதங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் உருவாக்கினார். இந்த ஆண்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நமக்கு மணிக்கொடி இதழ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இருப்பினும் பொருளாதார பொருளாதாரத்தின் புதிய வடிவமானது ஜான் மேனார்டு கீன்ஸ் இவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியிடப்பட்ட வேலைவாய்ப்பு வட்டி பணம் பற்றிய பொது கோட்பாடு எனும் நூலிலிருந்து தோன்றியது. உலக பெருமந்த காலத்தில் பொருள்கள் விற்பனையின்றி தேங்குதல், உழைப்பாளர் வேலையின்மை இல்லாமை ஆகியவற்றிலிருந்து மீள்வதற்கான விளக்கத்தை கீன்ஸ் வழங்கினார். எனவே கீன்ஸ் அவர்களை புதிய பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என்பர். ஜே எம் கீன்ஸ் அவர்கள் புதிய பேரியல் பொருளாதாரத்தின் தந்தையாவார். நவீன பொருளாதாரத்தின் தந்தை என்றாலும் இவரேதான். அடுத்து பேரியல் பொருளாதாரத்தின் பொருள். கிரேக்க மொழியில் உள்ள மேக்ரோஸ் என்ற சொல்லிலிருந்து மேக்ரோ என்ற சொல் பெறப்பட்டது. இதன் பொருள் பெரிய. பேரியல் பொருளாதாரம் என்பது ஒரு பொருளாதார அமைப்பு முழுமையும் படிப்பது. மாற்றாக கூறின் பேரியல் பொருளாதாரம் என்பது ஒட்டுமொத்தங்களாகிய நாட்டு வருமானம், வேலைவாய்ப்பு, நாட்டு உற்பத்தி முதலானவற்றை உள்ளடக்கியது. பேரியல் பொருளாதாரத்தை வருவாய் கோட்பாடு எனவும் அழைப்பர். பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக படிப்பது எப்படி என்னன்னு ஒரு மைண்ட் மேப் கொடுத்துருக்காங்க. இந்த மைண்ட் மேப் பார்த்துக்கோங்க. பேரியல் பொருளாதாரத்தின் பரப்பெல்லை, நாட்டு வருமானம், பணவீக்கம், வணிக சுழற்சி, வறுமையும் வேலையின்மையும், பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார கொள்கைகள். இந்த தலைப்புகள் மட்டும் பார்த்து கொண்டால் போதுமானது. பொருளாதாரம் என்கிற கருத்தை ஏ கே பிரவுன் அவர்கள் மக்கள் தங்கள் பிழைப்பை அமைத்துக்கொள்ளும் முறையை குறிப்பது என்று வரையறை செய்துள்ளார். நுகர்வோரின் விருப்பங்களை நிறைவு செய்வதற்கான பொருள்களையும் பணிகளையும் தயாரிக்கும் உற்பத்தியாளர் பணியாளர்களுக்கிடையே உள்ள கூட்டுறவே பொருளாதார அமைப்பு என ஜே ஆர் கீன்ஸ் வரையறை செய்கிறார்.
ஏ ஜே பிரவுன் அவர்கள் பொருளாதாரம் என்கிற கருத்தை மக்கள் தங்கள் பிழைப்பை அமைத்துக்கொள்ளும் முறையை குறிப்பது என வரையறை செய்துள்ளார். அதுவே ஜே ஆர் ஹீஸ். நுகர்வோரின் விருப்பங்களை நிறைவு செய்வதற்கான பொருள்களையும் பணிகளையும் தயாரிக்கும் உற்பத்தியாளர் பணியாளர்களுக்கிடையே உள்ள கூட்டுறவே பொருளாதார அமைப்பு என வரையறை செய்கிறார். ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை நடவடிக்கைகள் உற்பத்தியும் மற்றும் நுகர்வும் ஆகும். ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை நடவடிக்கைகள் உற்பத்தியும் நுகர்வும். பொருளாதாரங்களை பல்வேறு அடிப்படையில் வகைப்படுத்தலாம். வளர்ச்சி நிலை, நடவடிக்கைகளின் முறை, நடவடிக்கைகளின் அளவு, செயல்படும் தன்மை, செயல்தன்மை, முன்னேற்றத்தன்மை, நாட்டு வருமான அளவு என ஏழு வகைப்படுத்தலாம். பொருளாதார முறைகள் மூன்று முறைகள் முக்கிய முறைகள் உள்ளன. ஒன்று முதலாளித்துவ பொருளாதார முறை, சமதர்ம பொருளாதார முறை, கலப்பு பொருளாதார முறை. உலகத்துவம் பன்னாட்டு வணிகத்தால் நாடுகளை இணைப்பதன் மூலம் உலக முன்னேற்றத்தின் எதிர்நோக்கும் உலகமயமாக்குதல் என்ற புதிய அங்காடி தத்துவத்தை குறிப்பிட்ட உலகத்துவம் என்ற பதத்தை மேன் பிரிட்ஸ்கர் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கினார். இந்த தத்துவம் விரிவுபடுத்தப்பட்ட முதலாளித்துவம் என்று குறிப்பிடப்படுகிறது. பன்னாட்டு வணிகத்தால் நாடுகளை இணைப்பதன் மூலம் உலக முன்னேற்றத்தின் எதிர்நோக்கும் உலகமயமாக்குதல் என்ற புதிய அங்காடி தத்துவத்தை குறிப்பிட்ட உலகத்துவம் என்ற பதத்தை மேன் பிரிட்ஸ்கர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கினார். இந்த தத்துவம் விரிவுபடுத்தப்பட்ட முதலாளித்துவம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. முதலாளித்துவ பொருளாதாரம் முதலாளித்துவம் முதலாளித்துவத்தின் தந்தை ஆடம் ஸ்மித் ஆவார். முதலாளித்துவ பொருளாதாரத்தை தடையில்லா பொருளாதாரம், லத்தீனில் லேசிபேர் அல்லது அங்காடி பொருளாதாரம் எனவும் அழைக்கிறோம். இங்கு பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிப்பதில் அரசாங்கத்தின் பங்கு குறைவாகவும் சந்தையின் பங்கு அதிகமாகவும் இருக்கும். முதலாளித்துவ பொருளாதாரம் மேற்கொள்ளக்கூடிய நாடுகளின் பட்டியல்: அமெரிக்கா, மேற்கு ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற நாடுகள் முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். இவ்வமைப்புகளில் அங்காடி சக்திகளிடமிருந்து அடித்தட்டு மக்களை பாதுகாக்க தேவையான சமூக நல நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றனர். அங்காடி சக்திகளிடமிருந்து அடித்தட்டு மக்களை பாதுகாக்க தேவையான சமூக நல நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். முதலாளித்துவ பொருள் பொருளாதாரத்தின் இயல்புகள்: தனியார் சொத்துரிமையும் பரம்பரை சட்டமும், தேர்ந்தெடுப்பதில் சுதந்திரம், லாப நோக்கம், போட்டியில் சுதந்திரம், விலை இயங்குமுறை, அரசின் பங்கு, வருமான ஏற்றத்தாழ்வு இவை அனைத்தும் முதலாளித்துவ பொருளாதாரத்தின் இயல்புகள். மொத்தம் ஏழு. முதலாளித்துவத்தின் நன்மைகள்: தானாக இயங்குதல், வளங்களை திறமையாக பயன்படுத்துதல், கடின உழைப்பிற்கு வெகுமதி, பொருளாதார முன்னேற்றம், நுகர்வோர் இறையாண்மை, மூலதன ஆக்க வீதம் அதிகரித்தல், புதிய தொழில்நுட்ப முன்னேற்றம் இவை ஏழு முதலாளித்துவத்தின் நன்மைகளாகும்.
முதலாளித்துவத்தின் குறைகள் வருமானமும் செல்வச் செறிவும், வளங்களை வீணாக்கப்படுதல் வளங்கள் வீணாக்கப்படுதல், வகுப்பு போராட்டம், வணிகச் சூழல், அத்தியாவசியமில்லா பண்டங்களின் உற்பத்தி. இவை ஐந்தும் முதலாளித்துவத்தின் குறைகள். வருமானமும் செல்வ செறிவும், வளங்கள் வீணாக்கப்படுதல், வகுப்பு போராட்டம், வணிகச் சூழல், அத்தியாவசியமில்லா பண்டங்களின் உற்பத்தி. சமதர்ம பொருளாதாரம். காரல் மார்க்ஸ் சமதர்மத்தின் தந்தை ஆவார். சமதர்மம் என்பது மொத்த திட்டமிடுதல், பொது உடைமை, பொருளாதார நடவடிக்கைகளில் அரசின் கட்டுப்பாடு ஆகிய முறைகளை குறிப்பிடுவதாகும். அரசே பெரும்பான்மையான தொழில்களை உரிமம் கொண்டு கட்டுப்படுத்தி ஒரு சமுதாயத்தின் ஒழுங்குபடுத்தும் முறையை வரையறுப்பது சமதர்மமாகும். ஆகவே இம்முறை திட்டமிட்ட பொருளாதாரம் அல்லது கட்டளை பொருளாதாரம் என அழைக்கப்படுகிறது. சமதர்ம பொருளாதார முறையின் அனைத்து வளங்களையும் அரசே உரிமமாக்கி பயன்படுத்தும் பொது நலமே அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளின் பின்புல முக்கிய நோக்கமாகும். வருமானம், செல்வம் பகிர்வதில் சமத்துவம், அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்குவதே இதன் குறிக்கோள். Russia, China, Vietnam, Poland, Cuba ஆகியவை சமதர்ம பொருளாதார முறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். ஆனால் தற்காலத்தில் முற்றிலும் பொருத்தமான சமத்துவ பொருளாதார முறைகள் எங்கும் இல்லை. மாதிரி வினாக்கள் பகுதி அ. சரியான விடையை தேர்வு செய்க. பொருளியல் பாடத்தின் கிளைகள் என்பவை பொருளியல் பாடத்தின் கிளைகள் என்பவை நுண்ணியலும் பேரியலும் நுண்ணியலும் பேரியலும். மேக்ரோ என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? மேக்ரோ என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ராக்னர் பிரிக்ஸ் ராக்னர் பிரிக்ஸ். புதிய பேரியல் பொறிய பொருளியலின் தந்தை யார்? புதிய பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? J M Keynes J M Keynes. பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? வருவாய் கோட்பாடு வருவாய் கோட்பாடு. பேரியல் பொருளாதாரம் ஆய்வது ஒட்டுமொத்தங்களை பேரியல் பொருளாதாரம் ஆய்வது ஒட்டுமொத்தங்களை. ஜே எம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. ஜே எம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. பொது கோட்பாடு. பொது மட்டத்தில் விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து பணவீக்கம். பொது மட்டத்தில் விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து பணவீக்கம். பொருளாதார கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுக. பொருளாதார கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுக. அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பது, தடைகளை முறியடிப்பது, வளர்ச்சியை அடைவது. மேலே கூறப்பட்ட அனைத்தும். ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. உற்பத்தியும் நுகர்வும் உற்பத்தியும் நுகர்வும்.
ஒரு பொருளாதார அமைப்பில் காணப்படுவது உற்பத்தித்துறை, நுகர்வுத்துறை, அரசுத்துறை, மேலே கூறப்பட்ட அனைத்தும். ஒரு பொருளாதாரத்தில் காணப்படுவது உற்பத்தித்துறை, நுகர்வுத்துறை, அரசுத்துறை, மேலே கூறப்பட்ட அனைத்தும். எந்த பொருளாதாரத்தில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளது? முதலாளித்துவ பொருளாதாரம் பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரத்தில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளது. பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடி கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு சமதர்ம பொருளாதாரம் எனப்படும். பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கின்ற பொருளாதார அமைப்பு சமதர்ம பொருளாதாரம் எனப்படும். முதலாளித்துவத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். முதலாளித்துவத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு அமெரிக்கா. முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு அமெரிக்கா. சமதர்ம கொள்கையின் தந்தை எனப்படுபவர் காரல் மார்க்ஸ். சமதர்ம கொள்கையின் தந்தை என அழைக்கப்படுபவர் காரல் மார்க்ஸ். தனியாரும் அரசும் சேர்ந்து பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் சமதர்ம பொருளாதாரம். தனியாரும் தனியாரும் அரசும் சேர்ந்து பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் சமதர்ம பொருளாதாரம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குவிந்த சரக்குகளின் அளவை குறிப்பிடும் பதம் இருப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குவிந்த சரக்குகளின் அளவை குறிப்பிடும் பதம் இருப்பு. தடைப்படா ஓட்ட மாறிலி கண்டுபிடி வருமானம். கீழ் வருவனவற்றுள் தடைபடா ஓட்ட மாறிலி வருமானம். இருதுறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை கண்டுபிடி கண்டுபிடிக்க குடும்பங்களும் நிறுவனங்களும். இருதுறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை குறிப்பிடுக குடும்பங்களும் நிறுவனங்களும். திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தின் சுழல் ஓட்ட மாதிரி என்பது நான்கு துறை மாதிரி. திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தின் சுழல் ஓட்ட மாதிரி என்பது நான்கு துறை மாதிரி. பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் இயல் இத்துடன் நிறைவடைகிறது. முக்கிய வினாக்கள் மட்டும். மற்றும் ஒரு முக்கிய இயலுடன் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது நான் உங்கள் தமிழ்ச்சந்திரலேகா.